யாழ்ப்பாணம் கைதடியைப் பிறப்பிடமாகவும் இத்தாலி ரெஜியோ எமிலியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஏலம்பு நவரத்தினம் அவர்கள் 22-7-2024 அன்று காலமானார். அன்னார் ஏலம்பு சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், சுப்பையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மனோன்மணி அவர்களின் அன்பு கணவரும், தக்ஷனா தருண் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், துஷான் அவர்களின் பாசமிகு மாமாவும், சரஸ்வதி, காலம் சென்ற திருச்செல்வம், செல்வரட்னம், குணரட்னம், ராஜரட்னம், நேசரட்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், நவமணி, ராஜமணி, சுப்பிரமணியம், காண்டீபன், ஈஸ்வரன், உருத்திரன், தவமணி, நளினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.